ஃபெஸ்டிவல் டைம் அப்கமிங் எல்லா விதமான ஃபெஸ்டிவல்ஸ், வெட்டிங் சீசன் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக ஃபர்ஸ்ட்டு பூஜையில் நம்ம வந்து வைக்கிறது குத்து விளக்கு. ஸோ குத்து விளக்கில் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட வெரைட்டிஸ் தான் இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தியான வீடியோ, அந்த அளவுக்கு சில்வரில் நிறைய வெரைட்டிஸ் வந்து இவங்க ஷோரூமில் வச்சுருக்காங்க. இன்றைக்கி நம்ம வந்து செலானியில் இருக்கோம். Tnagarல இருக்கக்கூடிய challani House Of Silverல தான் இருக்கும். நிறைய விதமான விலை வெள்ளி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். அப்பார்ட் ஃப்ரம் குத்து விளக்கு, வெள்ளியில் இவங்கக்கிட்ட இல்லாத பொருளே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் ஃபுல் வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஃபுல் வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஏகப்பட்ட வெரைட்டிஸு. நீங்கள் கம்மி வெயிட் லைக் ஒரு டுவெண்ட்டி கிராம்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ்லேருந்து விளக்கு ஆரம்பித்து one K G two K G three K G வரைக்கும் வெள்ளியில் அத்தனை விளக்கும் வெயிட் வாரியாக வச்சுருக்காங்க. அண்ட் உங்களுக்கு எந்த மாதிரியான ஃபினிஷிங்கில் வேணும்னாலும் அவைலபிள் இருக்குது. லைக் லைக் நார்மல் சில்வரில், ஆன்டிக்கில் வரக்கூடிய சில்வரில், ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து விதவிதமாக இருக்கும். அதுலேயும் வந்து பாவை விளக்கு, தூக்கு விளக்கு, அன்னம் விளக்கு, காமாட்சியம்மன் விளக்கு, மயிலில் வரக்கூடிய விளக்கு, விஷ்ணு பகவான் இருக்கிற மாதிரி, ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மோட்டிவ்ஸ் வச்சு வரக்கூடிய விளக்கெல்லாம் கூட இருக்குது. இது வந்து ரொம்ப அழகான காவிங் ஒர்க்கில் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நான் உங்களுக்கு ஒன் பை ஒன் காமிக்கிறேன். வெயிட் டீட்டெயில்ஸுமே நான் வீடியோவில் வந்து வேர்பலாக வந்து மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக மகாலட்சுமி வச்சு வேணும், இல்லை மேலே வந்து எனக்கு விநாயகர் வச்சு வேணும், அந்த மாதிரி கூட உங்களுக்கு விளக்கு இருக்குது. கலசம் வச்சு, சங்கு வச்சு, திருப்பதி பாலாஜி இருக்கிற மாதிரி, யானை வச்சு வர மாதிரியான விளக்கும் இருக்குது. நார்மலாக வந்து இப்போ மலபார் விளக்கு, பிளெயின் விளக்கெல்லாம் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பேர் பேராகவும் அவைலபிள் இருக்குது. சில கலெக்ஷன்ஸ் சிங்கிளாகவும் அவைலபிள் இருக்குது. அண்ட் ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன், இப்போ ஒரு சின்ன ஸ்டாண்டு வச்சு அதுக்கு மேலே கிளி வச்சு வர மாதிரி விளக்கெல்லாம் கூட இருக்குது. நம்ம அதெல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். அண்ட் நான் வந்து ரொம்ப ஸ்டன் ஆகிட்டேன். அவ்வளோ நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை ஆக்சுவலாக. இந்த ஷோரூம் போயிட்டு விளக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கும்போது சுத்தமாக இந்த அளவுக்கு டிசைன்ஸ் இருக்குமா விளக்குல அப்படின்ற மாதிரி தான் அவ்வளோ சூப்பராக இருந்தது. பர்சனலாக எனக்கு அந்த ஆன்டிக்கில் வரக்கூடிய எல்லா வெரைட்டிஸுமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் எதை எடுத்து காமி இதில் எதை எடுத்து காமிக்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு பயங்கர கன்ஃபியூஷனாக இருந்தது. அண்ட் மெயினாக நல்லா பெரிய சைஸ் ஒரு ஃபைவ் ஃபீட்டில் சிக்ஸ் ஃபீட்டில் அந்த மாதிரி விளக்கெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இவங்ககிட்ட அவைலபிள் இருக்குது. அண்டு வெளியில் வந்து சின்ன சின்ன மினியேச்சர் கலெக்ஷன்ஸ் கூட வச்சுருக்காங்க. நான் உங்களுக்கு இந்த கம்ப்ளீட்டாக ஜஸ்ட் ஒரு ஒரு கம்ப்ளீட் ஒரு ரோ மாதிரி பாருங்கள் எவ்வளோ விளக்குலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒன் பை ஒன் டிசைன்ஸ் எல்லாமே டீட்டெயிலாக வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அண்டு இங்கே ஜுவல்லரிஸ் கூட இருக்குது, சில்வர் ஜுவல்லரிஸ். அதுக்குன்னு தனியாக பக்கத்தில் வந்து இன்னொரு ஷோரூம் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் சில்வரில் வரக்கூடிய வெட்டிங் ஆன்டிக் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே, சில்வர் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே கூட பார்க்கலாம். எனக்கு ஆக்சுவலாக நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லாத அளவுக்கு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ விளக்கு கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து லைக் டெஃபினட்டாக ஒரு விளக்கில் வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து ஒரு ஒன் ஷாப் டெஸ்டினேஷன் மாதிரி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கூட நீங்கள் டெஃபினட்டாக பார்க்கலாம் அங்கே போயிட்டு. இது வந்து ஆன்டிக்லேயே வரக்கூடியது. இதில் யானை மேலே ஏறி இருக்கிற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபினிஷிங்கில். இது வந்து உங்களுக்கு க்ளீனிங் கூட பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து இப்போது இந்த கோல்கேட் டூத் பவுடர்லாம் வச்சு அழகாக வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். மற்ற கெமிக்கல்ஸ்லாம் யூஸ் பண்ணாமல் நல்லா கொஞ்சம் நல்லா லைஃப் வரணும் அப்படின்னா அதை வச்சு நீங்கள் நார்மலாக க்ளீன் பண்ணால் கூட பர்ஃபெக்டாக வந்து க்ளீன் ஆகிடும். அண்ட் இதோட மெயின்டெனன்ஸ் கூட கொஞ்சம் ஈஸி தாங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதோட வெயிட்லாம் வந்து எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா மினிமம் வந்து உங்களுக்கு ஒரு ஹாஃப் கேஜிலேருந்து இந்த மாதிரி விளக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுவும் இந்த சைஸ் விளக்கு நான் சொல்கிறது. ஸோ ஒரு லைக் நீங்கள் ஒரு மினிமம் ஒரு மீடியம் சைஸ் விளக்கு நல்லா ஸ்ட்ராங்காக வாங்கணும் அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து ஒரு four hundred grams three fifty கிராம்ஸ்லேருந்தே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ஜோடியாக வாங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒன் கேஜி வரைக்கும் வந்துடும். ஏன்னா இந்த விளக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இதில் கிளியெலாம் வச்சு வரக்கூடிய டிசைன்லாம் செமையாக இருக்குது. லவ் பேர்ட்ஸ் இருக்கிற மாதிரியான விளக்குலாம் கூட இருக்குது. இதெல்லாம் வந்து அப் இதில் ஸ்டோன் வச்சு பண்ணியிருக்காங்க. மீனாக்காரி ஒர்க் மாதிரி ஸ்டோன் வச்சு பண்ணியிருக்காங்க. அந்த கார்விங் ஒர்க்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பேட்டர்ன் மோஸ்ட்லி வந்து இதெல்லாம் பியூர் சில்வர், அதாவது உங்களுக்கு ஆன்டிக்கில் வரக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் சில்வரில் வரக்கூடிய ஃபினிஷிங் வரும். சங்கு பேட்டர்னு அண்டு மெ மெயினாக வந்து மகாலட்சுமி ட்விஸ்டிங் விளக்குலாம் கூட இருக்குது. அதெல்லாம் கூட நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். அதெல்லாம் ரொம்பவே நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இதில் இந்த விளக்கு பாருங்களேன், இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு சைடில் கிளி, ஒரு சைடில் கிண்ணம் வச்சு வர மாதிரி விளக்கு. இது வந்து உங்களுக்கு நார்மலாக ஒரு தேர்ட்டி கிராம்ஸ்லேருந்து இந்த பேர் விளக்குலாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது நிறைய பேர் கிஃப்டிங்காகவும் வாங்குவாங்க. இல்லை பேசிக்காக வந்து ஒரு சிம்பிளாக சின்னதாக வந்து ஒரு பூஜை வச்சுருக்கீங்க, எனக்கு சின்ன சைஸில் தான் வேணும், இல்லை ஸ்டாண்டில் தான் வந்து ஒரு சின்னதாக வந்து நீங்கள் பூஜை மாடம் இருக்குது, ஆஃபீஸ்லலாம் வந்து ஒரு சின்னதாக வந்து வச்சுக்கணும் அப்படின்னா அந்த சைஸ் விளக்குலாம் வந்து நிறைய பேர் சூஸ் பண்ணுவாங்க. இது வந்து உங்களுக்கு நான் அழகாக நல்லா பிளெயின் சில்வரில் வரக்கூடிய விளக்கு. அண்டு கத்திலாங்கன்னு வச்சுருந்தாங்கங்க. அண்டு அதுக்கு பின்னாடி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஃபுல்லாக கிளாஸ் மேலே வச்சுருந்தாங்களா, ஸோ அதனால் நம்ம வந்து பொறுமையாக ஒன்று ஒன்று எடுத்து காட்டலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு பாக்ஸ் இருந்தது, என்னடான்னு எடுத்து பார்த்தேன். இது ஃபுல்லாக வந்து மினியேச்சர் கலெக்ஷன். ஸோ சுற்றி வந்து யானை இருக்கிற மாதிரி, அப்புறம் வந்து ஊஞ்சல் இருக்கிற மாதிரி, இதில் வந்து ஊஞ்சல் வந்து கிருஷ்ணர் நம்ம சின்ன சின்ன விக்கிரகம் இருக்கலாம், அதெல்லாம் வந்து வச்சுப்பாங்க. இது ஆக்சுவலாக ஒரு கிஃப்ட் பாக்ஸ் மாதிரின்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் அந்த ஃபினிஷிங்லாம் அப்படி தான் இருந்தது. உங்களுக்கு அதில் குட்டி குட்டி சிலையெல்லாம் வச்சுக்கிற மாதிரி ஊஞ்சல்லாம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் கஸ்டமைஸ்டு இந்த மாதிரி பெரிய மாடம்லாம் கூட இருக்குது. ஃபைவ் கேஜி ஃபோர் கேஜிலேருந்தே உங்களுக்கு மினிமம் வந்து வெயிட்லேருந்து வரக்கூடிய மாடம்லாம் இருக்குது. Till six K G ten K G வரைக்கும் கூட உங்களுக்கு மாடம் வந்து அவைலபிள் இருக்குது. வெளியில் தொட்டில்லாம் கூட வச்சுருந்தாங்கங்க. சின்ன சைஸ் தொட்டிலேருந்து பெரிய சைஸில் வரக்கூடிய தொட்டில் வரைக்கும் கஸ்டமைஸ்டு சோஃபா செட்டு ஃபேன்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் கூட நம்ம இந்த வீடியோவில் நான் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஓ my God, வெளியில் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு. மெயினாக மனையெல்லாம் உங்களுக்கு வந்து டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ்லேருந்து வெளியில் அதுலேயும் ஆன்டிக் ஃபினிஷிங்கில் பியூர் சில்வரில் வரக்கூடிய மனை கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான லவ் பேர்ட்ஸ் விளக்கு காட்டுறேன்.
இது கைண்ட் ஆஃப் ஒரு ஒரு மார்பிள் ஸ்டோன் மாதிரி ஒரு ஸ்டோன் ஃபினிஷிங்கில் மேலே வந்து லவ் பேர்ட்ஸ் தீமில் இந்த விளக்கு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு யூனிக்கான ஒரு டிசைனு. அண்டு ஒரு ஹேங்கிங் விளக்கு உங்களுக்கு ஒன்று காட்டுறேன். இது வந்து this is around ஒரு த்ரீ ஃபீட் இருக்கும்னு நினைக்கிறேன். Three feet two and half feet அந்த மாதிரி இருக்கும். Yes, two feet or two and half two feet இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், இது இதுவே வந்து உங்களுக்கு ஃபோர் ஃபீட் ஃபைவ் ஃபீட்லேயும் இருக்குது. அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த விளக்கை சுற்றி ஒரு ஒரு சர்க்கிள் மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. இதில் single hanging, double hanging, four ஹேங்கிங்லாம் கூட இருக்குது. இதெல்லாம் சிங்கிள் பீஸாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். நிறைய கிஃப்டிங்க்கு வந்து இது யூஸ் பண்ணுவாங்க. பஞ்சமுக விளக்கெல்லாம் கூட வச்சுருக்காங்க. பஞ்சமுக விளக்குலேயே உங்களுக்கு வந்து அஞ்சு சைடுமே திரி இருக்கிற மாதிரியும், அதே மாதிரி ஒரே விளக்கில் அஞ்சு குட்டி குட்டியான அகல இருக்கிற மாதிரியான விளக்கும் இருக்குது. நான் ஸ்டார்டிங் வீடியோவில் உங்களுக்கு வந்து காமிச்சிருப்பேன். ஸோ இந்த சில்வர் கலெக்ஷன்ஸில் ரொம்ப பிரமிப்பாக நான் பார்த்தது வந்து இந்த விளக்கு. விநாயகர் அழகாக வந்து நர்த்தன விநாயகர், அதுலேயும் டான்ஸ் ஆடுற மாதிரி நர்த்தன விநாயகர் மேலே கொடுத்துட்டு கீழே வந்து ஒரு நாலஞ்சு இடத்துல பெரிய பெரிய ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. இந்த விளக்கு அரௌண்ட் ஒரு three point five four feet இருக்கும்னு நினைக்கிறேன் டெஃபினட்டாக. ஏன்னா நானே வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் தான். ஸோ இந்த விளக்கு டெஃபினட்டாக ஒரு ஃபோர் ஃபீட் இருக்கும். ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப கிராண்டான பீஸு. அஃப்கோர்ஸ் சில்வர்லாம் பார்த்தீங்கன்னா it's a kind of investment also. நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். எவ்ரி டேவுமே நம்ம வந்து ஒரு யூட்டிலைஸ் பண்ணுற மாதிரி, அதாவது விளக்கு வந்து ஏற்றுறது, ஒரு டெக்கராக வச்சுக்கிறது, வீட்டில், ஆஃபீஸில், ஈவெண்ட்லன்னு சொல்லிட்டு அந்த அதுக்கேற்ற மாதிரி அந்த பிளேஸுக்கு ஏற்ற மாதிரி விளக்குலாம் வாங்குவாங்க. And also generation to generation pass on பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம். இது வந்து சங்கு சக்கரம் இருக்கிற மாதிரி. இது வெயிட்டுமே அரௌண்ட் ஒரு ரெண்டு ரெண்டரை கேஜி வரும் ஒரே விளக்கு. ஏன்னா இது ரொம்ப ஹெவியான பீஸு. இதுவே லைட் வெயிட்டில் வேணும்னாலும் கொஞ்சம் பண்ணி கொடுப்பாங்க. பட் இந்த ஒர்க்மேன்ஷிப்லாம் போகும்போது கண்டிப்பாக கொஞ்சம் வெயிட் வந்து கூட தான் வரும். அண்டு ஒரு அஷ்டலக்ஷ்மி விளக்கு நான் உங்களுக்கு ஒன்று காட்டுறேன். அதுக்கு முன்னாடி திருப்பதி பாலாஜி பெருமாள் பெருமாள் இருக்கிற மாதிரி, நார்மலாக பெருமாள் வந்து பாலாஜினால திருப்பதி பாலாஜினால மேலே தான் இருப்பார். அது மாதிரி இந்த விளக்குலாம் மேலே வந்து டாப்பில் அழகான ஒரு காவிங் ஒர்க்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த மயில் வந்து எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, அப்படியே ஒரு ஒத்த கால ஒரு நிற்கிற மாதிரி ஒரு காவிங், அந்த விளக்கை சுற்றி வர மாதிரி ஒரு டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது அது நேரில் வந்து பார்க்குறதுக்கு. அண்டு அஷ்டலக்ஷ்மி கோவிலில் அப்படியே சுற்றி அஷ்டலக்ஷ்மி இருப்பாங்க இல்லையா, அதை மாதிரி இந்த விளக்கை சுற்றி அஷ்டலக்ஷ்மி இருக்கிற மாதிரி நாலு மகாலட்சுமி இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதை ட்விஸ்ட் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பூஜை பண்ணும்போது எந்த பக்கம் வேணாலும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ட்விஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது ரொம்ப நல்லா இருந்தது இந்த பீஸு. இது லைக் இதில் நீங்கள் வந்து நிறைய பேருக்கு டவுட் வரும், எல்லாத்துலேயுமே விளக்கேற்றி வைக்கணுமா, க்ளீனிங்லாம் எப்படி இருக்கும்னு. ஆக்சுவலாக க்ளீனிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோல்கேட் பவுடர் அந்த மாதிரி வச்சு நீங்கள் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் அவங்க கொடுப்பாங்க எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அட் the same time எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து ஏற்றணும் இல்லை. ஸோ உங்கள் உங்களுக்கு நீங்கள் எப்படி பூஜை பண்ணுவீங்க, எந்த மாதிரி ஏற்றணுன்றத மாதிரி ஏற்றிட்டு எந்த இடத்துல ஏற்றமோ ஏற்றிட்டு மற்ற இடத்துலலாம் அழகாக பூ கூட போட்டு வைக்கலாம். பார்க்கறதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து சிங்கிளாக நிறைய பேர் வாங்குவாங்க. பேரா வேணாலும் பேராவும் அவைலபிள் இருக்குது, சிங்கிளாகவும் வாங்கிப்பாங்க. இது வந்து உங்களுக்கு தசாவதாரம் மனை. மனையில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இந்த மனை பாருங்களேன், ரொம்ப கிராண்டு பீஸ் இது. இதில் ஒர்க்கிங்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து உங்களுக்கு பெருமாள் மனை, ரெண்டு சைடில் மயில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. அந்த பில்லரில் வந்து சங்கு சக்கரம் அண்ட் ஒரு கோல்டு ஃபினிஷிங்கில், கோல்டு ஒரு ஆன்டிக் கோல்டு ஃபினிஷிங்கில் ஒரு ஹேண்ட்பேக். இதுவும் வெள்ளி தாங்க. வெள்ளியில் ஹேண்ட்பேக் பார்த்திங்கன்னா இது வந்து உங்களுக்கு அந்த gold finishing, gold plated or gold ஃபினிஷிங்கில் வந்து வருது. இதுவே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து எனக்கு சில்வரில் வேணும் அப்படின்னாலும் சில்வர்லேயும் ஹேண்ட்பேக் வச்சுருக்காங்க. ஹேண்ட்பேக் இப்படி கேரி பண்ணுற மாதிரி ஆப்ஷனும் இருக்குது. இந்த செயின் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் வந்து உள்ளேயும் போட்டுக்கலாம், இல்லை அழகாக வந்து மாட்டிக்கவும் செய்யலாம். ஸோ இதோட ஒர்க் வேணாலும் வந்து இதில் குட்டி குட்டி அங்கங்கே ஸ்டோனும் பதிச்சிருக்காங்க. ஆனால் வெளியில் ஹேண்ட்பேக் என்ன ஆச்சரியம், ஹேண்ட்பேக்கை விட இன்னும் நான் நிறையா டிஃப்ரெண்ட்டாக இன்னும் அடுத்தடுத்த சில்வர் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் ஆகிடுவாங்க, அந்த மாதிரி இருந்தது. இந்த கோல்டு ஃபினிஷிங் வேண்டாம் அப்படின்னா கம்ப்ளீட் சில்வர்லேயே கூட இந்த ஒரு ஹேண்ட்பேக் பாருங்கள். இதில் ஒரு மூணு இடத்துல ஸ்டோன் பதிச்சு வரும். ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக நார்மல் அப்படி அந்த சில்வர் ஃபினிஷிங்லேயே வருது. இது வந்து குட்டி சைஸ் வேலெட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சின்ன சின்ன சைஸ் வேலெட்லேருந்து பெரிய பெரிய ஹேண்ட்பேக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. இது பாருங்கள், இது இன்னொரு ஃபினிஷிங், கம்ப்ளீட் ஆன்டிக் சில்வரில் உள்ளே இப்படி தான் இருக்கும். ஆக்சுவலாக நீங்கள் அதை கேரி பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணுற மாதிரி தான். பட் வெளியில் எவ்ரி டேவுமே நம்ம யூஸ் பண்ண முடியாதுன்னு தெரில. பட் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஐட்டம் இது. அண்டு இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பர்ஃப்யூம் ஹோல்டர், குட்டி குட்டி அந்த அத்தர் அந்த பர்ஃப்யூம்ஸ் எல்லாம் போடுவாங்க இல்லையா, அந்த பர்ஃப்யூம்ஸ் எல்லாம் வச்சுக்கிற மாதிரியான ஒரு ஹோல்டரு. அண்டு ஐஃபோனுக்கு சூப்பராக ஒரு கேஸ் காமிச்சாங்க. ஸோ இது என்னோடய ஃபோன் பின்னாடி நான் அழகாக வச்சு பார்க்கலாமா, செட் ஆகுதான்னு பார்க்கலாமான்னு இருந்தேன். ஆக்சுவலாக இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் தான். மேபி இது வந்து ஐஃபோனில் நிறைய இருக்குல்ல மாடல் இருக்குல்ல, அது மேபி இன்னொரு மாடலுக்கு இருக்கும். வேணும்னா உங்கள் ஃபோனுக்கு ஏற்ற மாதிரி மாடல் கூட பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஒரு சின்ன வேலெட் இருக்குது, சாக்லேட் பாக்ஸ்லாம் வச்சுருக்காங்க சின்ன சின்னதாக. இது வந்து மெசேஜ் பாக்ஸு. ஸோ அந்த காலத்தில் அனுப்புவாங்கல்ல மெசேஜ், அந்த மாதிரி இன்விடேஷன் கார்ட்ஸ் எல்லாம் கூட சில பேர் வந்து இது மாதிரி இதில் வச்சு காமிப்பாங்க, ஓப்பன் பண்ணி காமிக்கிறது. இப்போலாம் நிறைய ட்ரெண்ட் ஆகிடுச்சு இந்த மாதிரி எல்லாம். இது வந்து ஆக்சுவலாக மெசேஞ்சர் பாக்ஸ் மாதிரி தான் வரும். அண்ட் ஒன்று காமிச்சாங்க பாருங்கள் சில்வரில். ஸோ இந்த மாதிரி செப்பல்லாம் இருக்கா சில்வரில் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாக காலில் போடும்போது அப்படியே ஒரு மாதிரி இதாக இருந்தது. ஆனால் வெளியில் செப்பல் என்னங்க, நான் உங்களுக்கு வந்து லைக் சாண்டில்ஸ்லேருந்து ஹீல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. ஸோ கட் ஷூ டைப்லலாம் கூட உங்களுக்கு வந்து வெளியில் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வெயிட் வைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு fifty to hundred grams to one fifty grams அந்த மாதிரி வரும். ஸோ நான் உங்களுக்கு அந்த ஓவர் வியூவும் காட்டுறேன். வெளியில் என்ன இல்லை, இங்கே எல்லாமே இருக்குது அப்படின்ற மாதிரி அவ்வளோ விஷயம் இருந்தது. அண்ட் இந்த விளக்கு வந்து வாழை மரம், குட்டியான வாழை மரம் இருக்கிற மாதிரி சேர்ந்து வரக்கூடிய விளக்கு. மேலே விநாயகர் கொடுத்துருக்காங்க, செமையாக இருந்தது. இது ஆக்சுவலாக சைக்கிள்னு நினச்சேன், பட் இது வந்து cake stand, cake stand cycle theme கான்செப்டில் பண்ணியிருக்காங்க. சைக்கிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன், ஏன்னா ரன்னிங் தான் அது, அப்படியே ஓடுது அந்த சைக்கிளு.
அந்த cake stand, actually this is the cake stand, but cycle அந்த தீமில் வந்து பண்ணியிருக்காங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் காட்டுறேன். இது வந்து மேக்கப் பாக்ஸ். ஆக்சுவலி இந்த மேக்கப் பாக்ஸ் வந்து சும்மா வந்து ஒரு ஷோ பீஸ் ஐட்டம் மாதிரி இல்லாமல் யூஸ் பண்ணுற மாதிரி தான். மிரரு, அதில் வந்து நம்ம என்ன காஸ்மெட்டிக்ஸ் வேணுமோ அதை வந்து உள்ளே போட்டுக்கலாம். அந்த ஹோல்டர் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் மிரர், லிப்ஸ்டிக், ஐலைனரு, இந்த மாதிரி உங்களுக்கு காம்பேக்ட் பாக்ஸு, மிரர் எல்லாமே வச்சுருக்காங்க. சீப்பெல்லாம் கூட வெரைட்டியாக வச்சுருக்காங்க வெளியில். ஸோ இதெல்லாம் நான் வந்து ஆக்சுவலாக ஒரு வாட்டி மைசூர் பேலஸ் போகும்போது இந்த வெளி இந்த கலெக்ஷன்ஸ்லாம் சிலதெல்லாம் பார்த்த ஞாபகம் இருக்குது எனக்கு. I am not sure. So இதெல்லாம் பார்க்கும்போது ஓகே இதெல்லாம் கூட யூஸ் பண்ணாங்களா வெளியிலனா, மேம் இதை விட இன்னும் நிறையா இருக்குது அப்படின்னாங்க. ஸோ நிறையா இருக்குது ஆக்சுவலாக. இந்த இந்த திங்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. வெளியிலலாம் இவ்வளோலாம் நான் வந்து நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதில் குட் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அந்த லிப்ஸ்டிக் மாதிரி ஒன்று, ஐலைனரு, இதெல்லாம் கூட வச்சுருந்தாங்க இதில். ஆக்சுவலி நான் கேட்டேன் இதில் எந்த பிராண்ட்னா உங்களுக்கு சில பிராண்ட்ஸ் போடுற மாதிரி அதை அந்த ஐலைனர் இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது இல்லாமல் இன்னொரு ஃப்ளோர் போனேன். இங்கேயே ரொம்ப ஷாக்கிங்கான நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தேன். அடுத்த ஃப்ளோர்லேயுமே வெள்ளி கலெக்ஷன்ஸ் இருக்குது, சும்மா வேணால் பாருங்கள் அப்படின்னாங்க. உண்மையாக வந்தவுடனே கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா சோஃபா செட்டே வெளியில் உட்காருங்க அப்படின்னோடனே அடடா சோஃபா செட்டே வெளியில் இருக்கா அப்படின்ற மாதிரி. அண்டு அது மட்டும் இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் ஒன்று சொல்லுவோம். இங்கே வந்து அழகாக அம்மன் வந்து வெளியில் சூப்பரான ஒரு டெக்கார் பீஸ் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து நிறைய ஆஃபீஸ்க்கு வாங்குவாங்க. பெரிய பெரிய ஆஃபீஸு, கார்ப்பரேட் கம்பெனிஸ்லலாம் வந்து இந்த இதை வந்து டெக்கார் பீஸ் வந்து வச்சுருப்பாங்க. அண்ட் அதே மாதிரி ராமர், கிட்டத்தட்ட கோவில் செட்டப்பில் ராமர், கிருஷ்ணர், அப்புறம் சாய்பாபா எல்லாமே வச்சுருந்தாங்க. இதெல்லாமே உங்களுக்கு வந்து அப்படியே அந்த பெரிய மாடம், அந்த சிலையெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்தது. பைக்கெலாம் கூட சில்வரில் இருக்குங்க. பார்த்துருக்கீங்களா நீங்கள் இதுக்கு முன்னாடி? நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் பைக் எல்லாமே சில்வரில். அண்ட் நிறைய யானை, புத்தர் சிலை, பெருமாள் சிலை, எல்லா விதமான லைக் ஐடால்ஸு, காடோட எல்லா ஐடால்ஸ் கலெக்ஷன்ஸுமே வந்து நீங்கள் இங்கே பார்க்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சது இங்கே வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இந்த செஸ் போர்ட் சூப்பராக இருந்தது. அண்டு இன்னொரு விஷயம் வந்து உங்களுக்கு அந்த கிரிக்கெட் ஸ்டம்ப்பு அது எல்லாமே வெளியில் வச்சுருந்தாங்க. ரெண்டுமே செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அண்ட் ஈவன் செஸ் மட்டும் இல்லை, மற்ற கேம்ஸ் ஐட்டம் கூட சில்வரில் வந்து வச்சுருக்காங்க. அண்ட் இது வந்து ஃபுல்லாகவே பெரிய யானை சில்வர் சில்வரில் வரக்கூடிய sofa set collection with decor பீஸோடு வருது. ஸோ இதில் நீங்கள் அந்த கிரிக்கெட் ஸ்டம்ப்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து இங்கே பார்க்கலாம். சின்ன சின்ன விக்கிரகம். இப்போ நீங்கள் வந்து விக்கிரகம்னு எடுக்கும்போது பெருசாக மட்டும் இது வச்சில்ல கலெக்ஷனு, சின்ன சைஸ்லேயும் வச்சுருக்காங்க. நீங்கள் எவ்வளோ சின்ன சைஸ் கேட்டாலுமே அந்த சின்ன சைஸ்லேயும் இருக்குது. மார்டல் அண்ட் பெஸ்டல். ஸோ இது வந்து வெளியில் நான் இங்கே தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நல்ல வேளை ஃபுல்லாக கொடுக்காம அந்த டிசைனில் மட்டும் வெளியில் அழகாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க.
அண்ட் உங்களுக்கு ஏர் ஃப்ரையர், ஓவன், டெலஃபோன்ஸு எல்லாமே சில்வரில் இருக்குது. டெலிஃபோன்லாம் வந்து இது இது குட்டி குட்டி மொபைல் கேஸ்லாம் கூட இருக்குது. ஸோ இது இது வந்து வெள்ளியில். அண்ட் ஃபேன், இதுதான் நான் ரொம்ப ஷாக்கான விஷயம். ஆனால் வெள்ளியில் ஃபேனா? அப்பா, வெள்ளியில் ஃபேன் இது இல்லைங்க அதிசயம். இன்னொன்று காட்டுறேன்னு பா காமிச்சாங்க பாருங்கள். மிக்சி மிக்சி வந்து கம்ப்ளீட்டாக மூணு ஜார் வச்சு, மூணு இல்லை நாலு ஜார் நினைக்கிறேன், வச்சு வரக்கூடிய வெள்ளிலேயே வரக்கூடிய மிக்சி கலெக்ஷன். குடம், மனை, ஊஞ்சல், சின்ன சைஸில் வரக்கூடிய ஊஞ்சல் stand, train, bus, car, jeep, helicopter, aeroplane, truck எல்லாமே வெளியில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒரு லைக் என்ன சொல்கிறது, நான் வந்து ஆக்சுவலாக ஒரு விளக்கு தான் வாங்க போயிருந்தேன். ஸோ இது வந்து ஒரு என்னமோ ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி அப்படியே அவ்வளோ டிசைன்ஸுமே பார்க்கும்போது கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்தது. ஓகே, இவ்வளோ இருக்கா அப்படின்ற மாதிரி, வெளியில் இவ்வளோ திங்ஸ் இருக்கா அப்படின்னுட்டு. அண்டு இது வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டைலிஷான ஊதுவத்தி ஸ்டாண்டுன்னு நினைக்கிறது. அது மட்டும் கன்ஃபியூஷனாக இருக்குது, கொஞ்சம் ஒரு செகண்ட் கவனிக்கல. அது ஒரு மாதிரி வாஸ் மாதிரியும் இருந்தது, ஊதுவத்தி வாஸ் தான் நினைக்கிறேன். அண்ட் டைம் பீஸு, ஊதுவத்தி ஸ்டாண்டில் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இந்த கோவில் செட்டப் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அழகாக வந்து ராமர், சீதை, லக்ஷ்மண, ஆஞ்சநேயர் இருக்க மாதிரி ராமர் கம்ப்ளீட் ராம் பரிவார். அண்ட் சுற்றி நல்லா பெரிய மாடம். மாடம்லாம் உங்களுக்கு around eight to ten K Gs வரும். விக்கிரகமோட வெயிட்லாம் தனி. ஸோ ஒன்று ஒன்று உங்களுக்கு தனித்தனியாக வந்துடும். செட்டாக அப்படியே வந்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நிறைய பேர் வந்து பெரிய பூஜை ரூம் தனியாக செப்பரேட்டாக வச்சுருக்காங்கன்னா நல்லா அழகாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிப்பாங்க. மிரர் கலெக்ஷன் ஏகப்பட்டது இருக்குது. இது எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்லேருந்தே நீங்கள் வெள்ளியில் வந்து மிரர் வந்து நீங்கள் பார்க்கலாம். இது ஒரு மாதிரி கை my like silver ஃபாயிலில் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு மாதிரி வுட்டில் அதுக்கு மேலே சில்வர் வரும். ஸோ அதனால் சில்வரோட வெயிட் வந்து கம்மியாக வரும். ஸோ கம்மி வெயிட்லேருந்தே நீங்கள் வந்து இந்த சில்வரில் மிரர் கலெக்ஷன் வந்து பார்க்கலாம். இது கொஞ்சம் கிராண்டான பீஸு. ஸ்டார்டிங் வந்து தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே உங்களுக்கு மிரர் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது அப்படின்னாங்க. நான் இன்னொன்று ஒன்று பார்த்தேன். இது வந்து ஸ்டாண்ட் மேலே வச்சு அந்த காலத்தில் பெரிய சில்வர் மிரர் இருக்கும் பார்த்துருக்கீங்களா, அப்படியே இருந்தது. இதுவுமே அதே மாதிரி தான், சில்வர்லேயே வந்து கொஞ்சம் கம்மி அமௌண்ட்டில் தான் வரும் இது. இது வந்து பின்னாடி உங்களுக்கு அந்த வெல்வெட் ஃபினிஷிங்கோட வுட் பாக்ஸ், அதுக்கு மேலே சில்வரில் வந்து அந்த ஃபினிஷிங் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் இன்னொரு சில்வர் மிரர் பார்த்தீங்கன்னா around thousand five hundred something தான் வருது. நான் அதுவுமே உங்களுக்கு வந்து காட்டுறேன். இது இது வந்து உங்களுக்கு செகண்ட் ஃப்ளோர் நினைக்கிறேன். எஸ், செகண்ட் ஃப்ளோரில் நம்ம இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துட்ருக்கோம். இது வந்து ஹேண்ட் மிரர் மாதிரி வரும். ஸோ நிறையா வந்து சலானில் பார்க்குற மாதிரி அதே ஸ்டைலில். அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சது, நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சது, அழகான பெரிய பாபா விக்கிரகம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ரொம்ப ஹெவி வெயிட்டில் இல்லாமல் ஒரு லைட் வெயிட் கான்செப்டில் பார்வையாக பண்ணியிருக்கக்கூடிய விக்கிரகம் இது. ஸோ இது வந்து உங்களுக்கு கீழே ஸ்டாண்டோட செட்டப்போட வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை தனியாகவும் வாங்கிக்கலாம். உண்மையாக அந்த ஃபினிஷிங், அந்த ஃபேஸ் காவிங்லாம் வந்து ரொம்ப நல்லா அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. இது வந்து பின்னாடி ச ரெண்டு சைடில் அழகாக வந்து சிங்கம் இருக்கிற மாதிரி, நடுவில் அழகாக வந்து பாபா இருக்கிற மாதிரி ரொம்ப நல்லா வந்து வந்திருந்தது இந்த டிசைன் கூட. இதெல்லாமே நீங்கள் செகண்ட் ஃப்ளோரில் வந்து பார்க்கலாம். அண்ட் அதே மாதிரி நான் உங்களுக்கு ஸ்டார்டிங் வீடியோவில் வந்து உங்களுக்கு அம்மன் இருக்கிற மாதிரி காமிச்சோம் இல்லையா, இது வந்து பேக்ட்ராப்பில் உட் உடன் ஃபினிஷிங் கொடுத்துட்டு நடுவில் வந்து உங்களுக்கு அம்மன் இருக்கிற மாதிரி. அது மாதிரி டெம்பிள், பெரிய பெரிய டெம்பிள்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் கூட சில்வரில் செம்மையாக பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த டெம்பிள் வந்து it's a stunning, அவ்வளோ அழகான அந்த பர்ஃபெக்ஷன் வந்து செமையாக கொண்டு வந்திருக்காங்க. அந்த கோபுரம் லுக்கு எல்லாமே வந்து வேறு லெவலில் இருந்தது. சின்ன சின்ன ஐடால் கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம பெருசு எல்லாமே பார்த்தோம் இல்லையா, அதே சின்ன சின்ன ஐடால் கலெக்ஷன்ஸு. அதே மாதிரி கோல்டு அந்த ஃபினிஷிங்கில் வரக்கூடிய சில்வர் கலெக்ஷன்ஸு. அண்டு நம்ம விளக்கில் பார்த்த எல்லாமே கூட கோல்டு ஃபினிஷிங்கில் வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குது. கம்ப்ளீட் பூஜா தாலி செட்டு, அப்புறம் காமதேனு, அப்புறம் வந்து கடவுளோட பாதம். இப்போது நிறைய பேர் வரலட்சுமி நோம்புக்கெலாம் வந்து அந்த பாதம் வந்து வெள்ளிலேயே கோல்டு ஃபினிஷிங்கில் வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குது. இது மாதிரி பிளேட்டே வந்து டிசைனர் பிளேட்டு வித் விளக்கு, சின்ன சின்ன சைஸ். இது வந்து நம்ம பெரிய சைஸில் டூ ஃபீட்டு த்ரீ ஃபீட்டெல்லாம் பார்த்தோம் இல்லையா, அதெல்லாம் சின்ன சைஸில் கூட அவைலபிள் இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் I think இது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். Yes, first floor and miniature collection. இது வந்து நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இந்த கலெக்ஷன் வந்து பார்க்கலாம். மினியேச்சரில் ஒர்க்கிங் மாடல்லே வரக்கூடிய எல்லா விதமான கிரைண்டர், குட்டி குட்டி மிக்சி, டெய்லரிங் மிஷினு, ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்தது இதை உண்மையாக பார்க்குறதுக்கு. இதே இடத்துலையே நீங்கள் வந்து ஒர்க்கிங் மாடலில் இந்த மினியேச்சர் கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் கொலுசில் நிறைய கலெக்ஷன்ஸு, மெட்டிலையும் நிறைய கலெக்ஷன்ஸும் பார்க்கலாம். நான் அதுவுமே உங்களுக்கு வந்து காட்டுறேன். இது நிறைய கிட்ஸ் வந்து விளையாடுறதுக்கு வெளியில் பர்டிகுலராக வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஈவன் சொப்பு சாமான்லாம் இருக்குல்லையா, அந்த சின்ன சின்ன ஐட்டம்ஸ் அதெல்லாம் கூட வந்து வெளியில் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ராட்டினம் ஸ்டைலில் இருக்குது. ராட்டினமே தான், ராட்டினம் ஸ்டைலில் ஒர்க்கி நான் கேட்டேன் ஆக்சுவலாக இது ஒர்க் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு, ஒர்க்கிங் மாடல் தாங்க இது, பேட்ரி போட்டால் ரன் ஆகிற மாதிரி ஒரு ஒர்க்கிங் மாடலில் தான் க்ரியேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னாங்க. அதே மாதிரி உங்களுக்கு அந்த சின்ன சின்ன truck, tractor, helicopter, so aeroplane, jet அதெல்லாம் கூட நிறையா இருக்குது. இந்த இந்த வீடியோவில் நான் வந்து ஃபியூ தான் வந்து காமிச்சிருக்கேன். நீங்கள் அங்கே போனீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் வந்து பார்க்கலாம். இது மாதிரி யாருக்காவது வாங்கி தரணும், கிஃப்டிங் பண்ணணும், பர்ச்சேஸ் பண்ணணும், ஏதாவது ஒரு ஐடியா இருக்குது சில்வரில் இந்த மாதிரி டிசைன்ஸ் இல்லைன்னா இந்த மாதிரி பேட்டர்ன் இந்த மாதிரி திங்ஸ் வந்து வாங்கணும் அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மை இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே ஜாலியாக இருந்தது விளையாடணுன்ட்டு அந்த மாதிரி இருந்தது இது. அஃப்கோர்ஸ் இது வந்து வெளியில் இருக்குது. வெளியில் பார்க்கறதுக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது. ஏன்னா வெளியில் நம்ம இதெல்லாம் பார்த்ததில்ல இல்லையா. உண்மையாகவே இந்த கிரைண்டர் வந்து ஓடினா எப்படி இருக்கும், ஆன் பண்ணி தரீங்களா அப்படின்னு தான் நான் கேட்டுட்டு இருந்தேன். ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த மினியேச்சர் கலெக்ஷன் வந்து நேரில் வந்து நான் பார்க்குறேன். அதே நேரத்தில் அந்த ஃபினிஷிங் வந்து ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க நேரில். அந்த ஏதோ ஒரு சும்மா ஒரு உடன் மெட்டீரியல் அந்த மாதிரி இல்லாமல் அந்த சில்வருக்கு எப்படிலாம் ஃபினிஷிங் நல்லா பண்ணிக்கணும் அந்த மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க. அண்டு இது வந்து வெட்டிங்க்கு வரக்கூடிய கொலுசு கலெக்ஷன், அதுவும் ஆன்டிக்கில் வர்றது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதில் உங்களுக்கு வந்து வெயிட் வைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி கிராம்ஸ் மினிமம் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி கிராம்ஸ்லேருந்து டெய்லி வேர் கலெக்ஷன்லேருந்து ஆரம்பிக்குது. இது வந்து around one hundred to one fifty கிராம்ஸில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். மினிமம் ஒரு செவன்ட்டி எயிட்டி கிராம்ஸ்லேருந்து வெட்டிங்க்கான ஆன்டிக் கொலுசு கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். அண்டு டில் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரைக்கும் வெட்டிங்க்கான கொலுசு வந்து நிறையா இருக்கும். அண்ட் நான் உங்களுக்கு ஜுவல்லரி சொன்னேன் இல்லையா, ஸோ பக்கத்துலேயே நீங்கள் வந்து Chalani House Of Silverலேயே பக்கத்தில் நீங்கள் வந்து ஜுவல்லரி கலெக்ஷன் பார்க்குறதுக்கு வந்திருக்கேன். ஸோ அதையுமே உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே வந்து என்னெல்லாமே இருக்கும்னா ஸ்டோனில், ஆன்டிக்கில், டிசைனாக பீசஸ் எல்லாம் சில்வரில் வந்து அழகாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ சில கலெக்ஷன்ஸ் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். ஒரு வெட்டிங்க்கு ஒரு ப்ரைடுக்கு சில்வர்லேயே எல்லா கலெக்ஷன்ஸுமே கிடைக்கும். நெட்டிச்சுட்டி, மாட்டல், நெக்லஸ், ஹாரம், இயரிங்ஸு, நெக் பீஸு, ஜிமிக்கி, ஹிப் பெல்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்கும். இது வந்து ஒரு வெட்டிங் பீஸுங்க. அண்டு நான் இன்னொரு ஒரு டவுட் கேட்டேன் இங்கே பர்ச்சேஸ் பண்ணும்போது, இப்போ இந்த பீசஸ்லாம் எப்படி, எதை மாதிரியான ஃபினிஷிங்கு, இல்லை இல்லை கோல்டில் வரக்கூடிய டிசைன்ஸை நீங்கள் வந்து பண்ணி தருவீங்களா சில்வரில் அப்படின்னு கேட்டதுக்கு இவங்க சொன்னாங்க, கோல்டில் என்னெல்லாம் டிசைன்ஸ் இருக்கோ அது எல்லாமே நிறைய ஹிட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அஃபோர்ட் பண்ண முடியாத கலெக்ஷன்ஸ்லாம் கூட நாங்கள் சில்வரில் ரொம்ப ரீசனபிளாக வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாம் கூட கோல்டில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நாங்கள் வந்து சில்வரில் அழகாக மேக் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம டிஃப்ரென்ஸே கண்டுபிடிக்காத அளவுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே இருந்தது நேரில் பார்க்குறதுக்கு. பட் எல்லாமே கம்ப்ளீட் சில்வர் ஜுவல்லரி, அதில் ஆன்டிக் அந்த ஃபினிஷிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஜிமிக்கிலாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ்னு சொல்லிட்டு தனியாக செக்மெண்ட்டே இருக்குது. வெட்டிங்க்கு அந்த ஹாரம் நெக்லஸ் எல்லாம் சூப்பராக இருந்தது. இந்த பீஸ் வந்து ஒரு டிசைனர் பீஸு. இது வந்து ஒரு செலிப்ரிட்டி பீஸ் இது ஆக்சுவலாக. இது வந்து நிறைய uncut moissanite stones and Russian rubies and drops வச்சு வரக்கூடிய ஒரு சோக்கர் பீஸு. இது நான் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். இதுக்கு வந்து மேட்சிங்காக ஒரு இயரிங்ஸுமே கூட வந்துடும். இதோட ஒர்க்கிங் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவே நீங்கள் கோல்டில் பர்ச்சேஸ் பண்ணால் கண்டிப்பாக அந்த ஸ்டோன் சார்ஜஸ்லாம் இருக்கும். அண்டு அதுக்கான மேக்கிங் ஒரு வேஸ்டேஜ் எல்லாமே இருக்கும் இல்லையா கோல்டில். பட் இது வந்து உங்களுக்கு சில்வரில் இது மாதிரி டிசைனர் பீசஸ் கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது அஃப்கோர்ஸ் கொஞ்சம் ஹெவியான பீஸ் தான். பட் சிங்கிள் பீஸே உங்களுக்கு ரொம்ப கிராண்டான லுக் இருக்கும். ஸோ இதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம தனியாக வந்து வேறு ஏதாவது ஹாரம் அப்படிலாம் போட முடியாது. ஒன்லி ஒரு சோக்கர் மட்டுமே ரொம்ப கிராண்டாக தெரியும். பர்டிகுலர் ரிசப்ஷனுக்கெலாம் வந்து நீங்கள் இந்த பீஸ்லாம் ட்ரை பண்ணுறீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த பீஸ் நீங்கள் வந்து ஒரு இமிட்டேஷனில் வாங்குறீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக காஸ்ட்லி தான். ஸோ சில்வரில் வாங்கும்போது நீங்கள் அப்படியே அதை மெயின்டைன் பண்ணலாம். இது பாலிஷிங் போனாலும் இவங்களே வந்து பாலிஷிங்கும் வந்து பண்ணி கொடுப்பாங்களாம். ஸோ இதுக்கு மேட்சிங்கான இயரிங்ஸ் போட்டால் இன்னும் இதோட லுக் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மொசனைட் அந்த ஸ்டோன்ஸ் ஃபினிஷிங்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஈவன் நான் உங்களுக்கு ஹிப் பெல்ட் ஒன்று எடுத்து காட்டுறேன். ஹிப் பெல்ட்லேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
இப்போ நான் வியர் பண்ணிக்கிற அதே பீஸ்க்கு மேட்சிங்கான ஹிப் பெல்ட்ஸும் இருக்குது. நகாஸில் வரக்கூடிய அந்த ப்ரைடல் கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்குறோம் இல்லையா, அதுக்கு மேட்ச் பண்ணி வரக்கூடிய ஹிப் பெல்ட்டுமே இருக்குது. இது வந்து கிருஷ்ணர் ஹிப் பெல்ட் கம்ப்ளீட் அந்த தசாவதாரம் பேட்டர்னும் சேர்ந்து கிருஷ்ணரும் சேர்ந்து வர மாதிரி hip belt. And stone diamond லுக்கில் வரக்கூடிய சில்வர் ஸ்டோன் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் இது வந்து உங்களுக்கு ப்ரைஸிங்லாம் பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் வந்து உங்களுக்கு தேர்ட்டி கேலேருந்து ஸ்டார்ட் ஆகும் minimum. So twenty five thirty கேலேருந்து உங்களுக்கு இந்த செட்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். தேர்ட்டி ஃபார்ட்டி அந்த மாதிரி வரும். ஸோ இது வந்து ஒரு டைமண்ட் பீஸ், எக்ஸாக்ட் டைமண்ட் பீஸோட காப்பி தான் இது. சில்வரில் வந்து பண்ணியிருக்காங்க. இதுலேயுமே குட்டி குட்டி அன்கட் ஸ்டோன்ஸ்லாம் போட்டு ரொம்ப அழகாக வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க இந்த டிசைனு. ஸோ இவங்க ஷோரூமுடைய அட்ரஸ் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சப்போஸ் உங்களுக்கு சில்வரில் ஜுவல்லரி ஒரு சில்வரில் வந்து மெயினாக குத்துவிளக்கு ட்ரை பண்ணணும், அப்புறம் வந்து வேறு ஏதாவது சில்வரில் வந்து திங்ஸ் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த பீஸும் எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது. இதோட ஷேப்புமே ரொம்ப அழகாக இருந்தது. அண்டு அந்த டிசைனு அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் கூட பார்க்கறதுக்கு அப்படியே டைமண்ட் மாதிரியே ஜொலிச்சுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன்.